அதற்காக காதை கொடுத்திருக்கிறார். நல்ல சுவாசங்களை இந்த யாகத்தினுடைய புகையில நம்ம சுவாசிக்கணும் அப்படின்றதற்காக மூக்கு கொடுத்திருக்கிறார். இறைவனுடைய நாமங்களை நம்ம வாய்விட்டு பாட வேண்டும் அப்படி என்பதற்காக வாயை கொடுத்திருக்கிறார். பேச்சு திறமையை கொடுத்திருக்கிறார். இறைவனை கைகூப்பி வணங்க வேண்டும் என்பதற்காக இரண்டு கரங்களை கொடுத்திருக்கிறார். இறைவனுடைய ஆலயத்தை வழிபாடு செய்ய வேண்டும் அப்படி என்பதற்காக கால்களை கொடுத்திருக்கிறார். மனதிலே இறை பக்தி ஏற்பட வேண்டும் என்பதற்காக இதயத்தை கொடுத்திருக்கிறார். இப்படி பல விதமாக நம் அங்கங்களை இறைவன் வடிவமைச்சிருக்கிறார். எதுக்காக? இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும். ஏன் இந்த மனித பிறவி எடுத்திருக்கோம் நம்மளாம் அப்படின்னாக்கா, முக்தியை நோக்கி நாம் செல்ல வேண்டுமா, அதுக்குதான் இந்த மனித பிறவி. எப்படி முக்தி கிடைக்கும்? முக்தினா என்ன அப்படின்னாக்கா, நம்மளுக்கு ஒரு கஷ்டம் ஏற்படுகின்றது. அந்த கஷ்டத்தில் ஏற்படக்கூடிய இன்னல்களை எல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடியது முக்தி அப்படின்னு பேரு. உடம்புல ஒரு வியாதி வருது, அந்த வியாதியிலிருந்து விடுபடுவது முக்தி. இப்படி பலவிதமான முக்தி.